மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த மகா ஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். எது தீட்சை? இது மட்டுமே சரியென்று எது உனக்குள் ஒடுக்கம் என்ற ஆணவம் சேர்க்காமல் இருக்கின்றதோ அது தீட்சை. குருவே கடவுள் என்று எது உனக்குள் மயக்கம் வழங்காமல் இருக்கின்றதோ அது உபதேசம். ஓங்குதலுக்கான சூத்திரம்தான் மகாஸ்ரீ சூரிய தீட்சை. காலமாகாத மகா காலத்தை, கல்பாந்த யுக பிரம்மாண்டத்தை உணர்த்துவதே தீட்சை. மகாஸ்ரீ சூரிய தீட்சை. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். காப்புச் செய்யுள். வெளிச்சத்தை காட்டி விதிச்சுமையை போக்கி ஒளிச்சத்தை உள்வைத்த ஊற்றே பளிச்சிடவே முத்தொளி பாவாவாய் முன்னின்ற என் குருவே சித்தாந்தம் பாட வைப்பீர் காத்து. வெளிச்சத்தை காட்டி விதிச்சுமையை போக்கி ஒளிச்சத்தை உள்வைத்த ஊற்றே பளிச்சிடவே முத்தொளி பாவாவாய் முன்னின்ற என் குருவே சித்தாந்தம் பாட வைப்பீர் காத்து. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். அகரமாய் நிற்கின்ற ஆதி ஒலியை பகரவே வந்ததிப்பண். அகரமாய் நிற்கின்ற ஆதி ஒலியை பகரவே வந்ததிப்பண். உபதேசம் தந்திங்கே உய்விக்கும் நாதன் உபதேச வார்த்தை உயிர். உபதேசம் தந்திங்கே உய்விக்கும் நாதன் உபதேச வார்த்தை உயிர். உற்ற சிவத்தை உயிர் கலந்த மோனத்தை ஒற்றை நொடியில் உணர். உற்ற சிவத்தை உயிர் கலந்த மோனத்தை ஒற்றை நொடியில் உணர். சகலமும் சித்தி பெறும்.
மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். சுற்றிச் சுடர்கின்ற சூத்திரமெய் பாடலிதை கற்றறிந்து காரணத்தைக் காண். சுற்றிச் சுடர்கின்ற சூத்திரமெய் பாடலிதை கற்றறிந்து காரணத்தைக் காண். நாற்ற உடலுள் நவமணியாய்ச் சுடரும் கூற்றை உணர்த்தும் கவி. நாற்ற உடலுள் நவமணியாய்ச் சுடரும் கூற்றை உணர்த்தும் கவி. சர்க்குருவை சந்ததமும் சாற்றிப் பணிந்தக்கால் தற்பரத்தை காட்டுமே தாள். சர்க்குருவை சந்ததமும் சாற்றிப் பணிந்தக்கால் தற்பரத்தை காட்டுமே தாள். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். மூலக்கனல் விளைந்த முக்கூடல் சன்னதிக்கு பாலம் அமைக்குமிப்பாட்டு. மூலக்கனல் விளைந்த முக்கூடல் சன்னதிக்கு பாலம் அமைக்குமிப்பாட்டு. காட்டிக் கொடுத்த கருமணியை கைகுவிக்க பாட்டில் அடங்கும் பரம். காட்டிக் கொடுத்த கருமணியை கைகுவிக்க பாட்டில் அடங்கும் பரம். ஓர் நொடிக்குள்ளே உபதேசம் பெற்றேமை பேரருளைச் சார்வாய் பிறந்து. ஓர் நொடிக்குள்ளே உபதேசம் பெற்றே மெய் பேரருளைச் சார்வாய் பிறந்து. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். சாம்பல் எனச் சாயும் சோற்றுக் குடுவைக்குள் ஆம்பல் மலர் உண்டு அறி. சாம்பல் எனச் சாயும் சோற்றுக் குடுவைக்குள் ஆம்பல் மலர் உண்டு அறி. அறியா அறிவை அறிய வைத்த ஒன்றை அறிவாய் அறிவே அது. அறியா அறிவை அறிய வைத்த ஒன்றை அறிவாய் அறிவே அது. காண்போனை காண்கின்ற காரணத்தை காட்டுவித்த மாண்போனை மண்டியிடல் மாண்பு. காண்போனை காண்கின்ற காரணத்தை காட்டுவித்த மாண்போனை மண்டியிடல் மாண்பு. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம்.
ஒளி இடத்தை காட்டும் உபதேச வேதம் வெளியார் முன் சொல்வதே வீண். ஒளி இடத்தை காட்டும் உபதேச வேதம் வெளியார் முன் சொல்வதே வீண். ஆசான் அளித்திட்ட வானமுதை நீயுண்டு பேசாதிருந்தின்பம் பேண். ஆசான் அளித்திட்ட வானமுதை நீயுண்டு பேசாதிருந்தின்பம் பேண். ஒன்றிற்குள் ஒன்றாகி ஒன்றான ஒன்றினுள் ஒன்றாகி ஒன்றென ஒன்று. ஒன்றிற்குள் ஒன்றாகி ஒன்றான ஒன்றினுள் ஒன்றாகி ஒன்றென ஒன்று. சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். இருக்கும் இடத்தை இதுவென்று சுட்டும் குருவை புகழ்தல் குறி. இருக்கும் இடத்தை இதுவென்று சுட்டும் குருவை புகழ்தல் குறி. கண்ணுள் மணியாகிக் காரணமாய் நின்றானை பண்ணுள் கலந்திங்கே பார். கண்ணுள் மணியாகிக் காரணமாய் நின்றானை பண்ணுள் கலந்திங்கே பார். பொய்மை அழித்தென்னுள் புத்தின்பம் தந்ததிந்த மெய்மை உபதேசமாம். பொய்மை அழித்தென்னுள் புத்தின்பம் தந்ததிந்த மெய்மை உபதேசமாம். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். தந்த உபதேசம் பெற்ற தருணத்தில் இந்த பயனெய்தேன் இங்கு. தந்த உபதேசம் பெற்ற தருணத்தில் இந்த பயனெய்தேன் இங்கு. வீரியம் பேசி நிதம் வித்தினை காணார்க்கு சூரிய பாட்டேதான் சூடு. வீரியம் பேசி நிதம் வித்தினை காணார்க்குச் சூரிய பாட்டேதான் சூடு. சகலமும் சித்தி பெறும் சத்தியம் என் ஆணை பகலிரவிலா பதத்தை பற்று. சகலமும் சித்தி பெறும் சத்தியம் என் ஆணை பகலிரவிலா பதத்தை பற்று. சகலமும் சித்தி பெறும்.
மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த மகா ஸ்ரீ சூரிய தீட்சை என்கின்ற சூரிய உபதேசம். எது தீட்சை? இது மட்டுமே சரியென்று எது உனக்குள் ஒடுக்கம் என்ற ஆணவம் சேர்க்காமல் இருக்கின்றதோ அது தீட்சை. குருவே கடவுள் என்று எது உனக்குள் மயக்கம் வழங்காமல் இருக்கின்றதோ அது உபதேசம். ஓங்குதலுக்கான சூத்திரம்தான் மகாஸ்ரீ சூரிய தீட்சை. காலமாகாத மகா காலத்தை, கல்பாந்த யுக பிரம்மாண்டத்தை உணர்த்துவதே தீட்சை. மகாஸ்ரீ சூரிய தீட்சை. சகலமும் சித்தி பெறும்.